உசிலம்பட்டியில் தமிழக முதல்வர் ஸ்டாலின் 72வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. தமிழக முழுவதும் திமுகவினரால் முதல்வர் ஸ்டாலின் பிறந்தநாள் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. இதன் ஒரு பகுதியாக மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி நகர் திமுக சார்பாக மு.க. ஸ்டாலின் 72வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு 1500 நபர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் மதுரை தெற்கு மாவட்ட கழக செயலாளர் சேடப்பட்டி மு. மணிமாறன் ஆலோசனையின்படி நகர செயலாளர் SOR Thangapandian தலைமையில் தேனி நாடாளுமன்ற உறுப்பினர் தங்க தமிழ்ச்செல்வன் MP கலந்து கொண்டு சுமைதூக்கும் தொழிலாளர்கள் கைலி, வேஷ்டி, சட்டை, துண்டு மற்றும் ஆட்டோ மற்றும் ஷேர் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு காக்கி சீருடை நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். உசிலம்பட்டி ஒன்றிய செயலாளர்கள் SVS Murugan, MP Palani, Ajith Pandi, Chellampatti ஒன்றிய செயலாளர் முத்துராமன், மாநில சுற்றுச்சூழல் அணி துணைச் செயலாளர் MR Arun, மாவட்ட கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை we Kubendran, we Kalyani, Valanthur Parthiban, K Maheswaran, மாவட்ட அணி துணை அமைப்பாளர்கள் N Jegan, Saravedi, AS Saravanan, K P Prabhu, Sukumar, K P Praveen Nath, Anuradha, Alex Pandian, நகர் கழக நிர்வாகிகள் எம் உதயபாஸ்கரன், தேவி ரமேஷ், பழனிக்குமார், வீரா தினேஷ், நகர மண்ட கவுன்சிலர்கள் S Murugan, K S Veeramani, Kathammal, Santhanam, வழக்கறிஞர் அணி பி கனிராஜன், கே ஆனந்த், நகர வார்டு செயலாளர்கள் ப மதிவாணன், கா Manikandan, S Prabhakaran, K Chidambaram, S Palpandi, P Murugan, Navaneethakrishnan, K Kattu Raja, G K Karnan, Rajaguru மற்றும் கழக நிர்வாகிகள் அன்னை we Raja, Kazhuvan B Balakaruppu, Vasimalai Karuppaiya, Udayapandi, வெட்டு ஜெயராமன், சுஜேந்தர்நாத், தங்கம் காட்டு ராஜா, செந்தில் மாயா, துணை பொட்டு பாண்டி, அருண்குமார், தேவன், விஜி கேசவன் மற்றும் திமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். நலத்திட்டம் வழங்கும் விழாவில் நலத்திட்ட உதவியாக சீருடைகள் ஆட்டோ மற்றும் சேர் ஆட்டோ ஓட்டுநருக்கும் சுமை தூக்கும் தொழிலாளர்களுக்கு கைலி, வேஷ்டி, சட்டை, துண்டு வழங்கப்பட்டது. முடிவில் து. கா. ஜெயபிரகாஷ் நன்றி கூறினார்.
நம்முடைய உசிலம்பட்டி நகர் கழகத்தினுடைய செயலாளர் SOR Thangapandian அவர்கள் வேஷ்டி. நம்முடைய உசிலம்பட்டி தெற்கு ஒன்றிய கழகத்தின் சார்பாக SS Murugan அவர்கள் ஒன்றிய செயலாளர் மரியாதை செய்கிறார். அதே போல உசிலம்பட்டி மேற்கு ஒன்றியத்தினுடைய ஒன்றிய கழக செயலாளர் MP Palani அவர்கள் மரியாதை செய்கிறார்கள். நம்முடைய செல்லம்பட்டி தெற்கு ஒன்றியத்தினுடைய ஆற்றல் மிகுந்த செயலாளர் தம்பி முத்துராமன் அவர்கள் மரியாதை செய்கிறார்கள். வடக்கு ஒன்றியத்தினுடைய அவைத்தலைவர்
<laughs>
பல்வேறு மக்களை ஆட்டோவில் ஏற்றி பயணித்து அவங்க இடத்துக்கு போய் இறக்குற நிகழ்வு நீங்கள் நடத்துகிற நிகழ்ச்சி. இந்த மாதிரி நபர்களை நம்ம நகர் கழகத்துடைய செயலாளர் தங்கப்பாண்டி இதற்கு முன்பு ஒரு நிகழ்ச்சி நடத்தினார். முடிதிருத்துவோர் சங்கம், இன்னும் பல்வேறு சட்டமன்ற தொகுதியில் போன முறை 70 பேருக்கு கொடுத்துட்டு இப்போ 400 பேருக்கு, 1400 பேருக்கு தொகுதி முழுக்க கொடுக்குறாரு. பிரயோஜனமான நிகழ்வு. ஏதோ ஒரு நிகழ்ச்சி நடத்தணும், விளம்பரப்படுத்தணும் அப்படின்னு இல்லாமல் ஒட்டுமொத்தமாக தொகுதியில் இருக்கிற ஆட்டோ ஓட்டுநர்களை முழுவதும் அழைத்து, சுமை தூக்குவோர் சங்கத்தையும் அழைத்து அவர்களுக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்கிறேன் என்று செய்து கொண்டிருக்கிற நல்ல உள்ளம் படைத்த தங்கப்பாண்டியனை உண்மையிலே பாராட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன்.
விக்கிரமங்கலத்துக்கு அடுத்து எம் கல்லுப்பட்டி சுமை தூக்கும் தொழிலாளர். இந்த துண்டு மட்டும் கொஞ்சம் மாறி இருந்தா மாத்திக்கங்க, உங்களுக்குள்ள ஒண்ணும் இல்லை. வாங்க, வரிசையா வாங்க. எம் கல்லுப்பட்டி.
இப்போ நான் எம்பியா இருக்கேன், நீங்கள் ஓட்டு போட்டு ஜெயிச்சு வந்துட்டேன். நான் வந்து 1 கோடி செலவில் நலத்திட்டம் செய்யணும்னா முடியாது என்னால். ஏதோ என் ஊரில் இல்லை என் தெருவில் என் தொகுதியில் ஒரு 1000 பேருக்கு சாப்பாடு போடணும்னா என்னால் முடியும், அதை செய்கின்றார். இல்லை ஒரு 100 பேருக்கு வேஸ்ட் சட்டை எடுத்து கொடு. அந்த திட்டம் 1 கோடி மக்களுக்கு போய் சேருதா இல்லை 50 பேருக்கு சேருதான்றது இலக்கு இல்லை. செய்கிற திட்டம் அண்ணன் பிறந்த நாள் நிகழ்ச்சி என்பதை மக்கள் புரிந்து கொண்டு அவர்களுக்கு முடிந்த உதவிகளை செய்ய வேண்டும் என்பதுதான் தமிழ்நாடு முதல்வர் அண்ணன் தளபதியினுடைய கட்டளை. அதற்கிணங்க நம்ம நகர்கழகத்துடைய செயலாளர் எஸ்.ஆர். தங்கப்பாண்டியன் பல்வேறு தரப்பை சேர்ந்த மக்கள் ஒட்டுமொத்த மக்களையும் அழைத்து 3 நாள் நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்.
அந்த வகையில் அவர் உண்மையிலே அவரையும் பாராட்டணும். பரிசு பொருள் வாங்குகிற உங்களையும் நாங்கள்.